பட்டுக்கூடுகளுக்கு உரிய விலை நிர்ணயிக்க வலியுறுத்தி பட்டு வளர்ப்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தருமபுரியில் உள்ள அரசு பட்டுக்கூடு விற்பனை மையத்திற்கு முன் போராட்டம் நடத்தப்பட்டது. சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப அதிகாரிகள் விலையை நிர்ணயிப்பதாக தெரிவித்த விவசாயிகள் கடந்த வாரம் வெண்பட்டுக்கு 450 ரூபாயும் மஞ்சள் பட்டுக்கு 360 ரூபாயும் நிர்ணயிக்கப்பட்டதாக தெரிவித்தனர். இந்த நிலையில் இந்த வாரம் பட்டுக்கூடுகளுக்கு சராசரியாக 210 ரூபாய் என அரசு அதிகாரிகள் நிர்ணயித்தது அதிர்ச்சியடைய வைத்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். எனவே பட்டுக்கூடுகளுக்கு உரிய விலை நிர்ணயிக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
எங்க கோரிக்கை என்னங்க, எங்களுக்கு வந்து அடிப்படை விலை நிர்ணயம் பண்ணணுங்க.
ஒரு மினிமம் ரேட்டாவது கொடுக்கணும்.
இன்னைக்கு நூல் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி விலை நிர்ணயம் பண்ணி எங்களுக்கு வந்து கூடு வந்ததுன்னா அப்ப இது அடிமாட்டு வேலைக்கு பேரம் பேசி ஏலத்தில் கூட கூற மாட்டாங்க. மறுபடி கூப்பிட்டு ஆபீசரு விவசாயம் வியாபாரிலாம் கூப்பிட்டு இந்த 400 ரூபாய்க்கு போட்டிருக்கோம், 350 ரூபாய்க்கு கவர்மெண்ட் ரேட்டு போட்டிருக்கோம், 200 ரூபாய்க்கு கொடுக்குற பேரம் பேசி வாங்குறாங்க. இந்த மார்க்கெட் நடந்துட்டு இருக்குதுங்க தொடர்ச்சியா.
தமிழகம் முழுவதும் பட்டுக்கூடுகளை உற்பத்தி செய்து அதை விவசாயிகள் தருமபுரியில் உள்ள அரசு பட்டுக்கூடு விற்பனை மையத்திற்கு விற்பனைக்காக கொண்டு வருகிறார்கள். அங்கு அரசு அதிகாரிகள் நிர்ணயிக்கும் விலைக்கு விற்பனை செய்வார்கள். இந்த வாரம் விலை குறைத்து நிர்ணயிக்கப்பட்டதால் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.